Hi friends, welcome to Sathadhanush youtubechannel. Friends, நம்ம லாஸ்ட் வீடியோலேயே நம்ம கரும்பு காடெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். என்னம்மா மாட்டெல்லாம் கரும்பு காட்டில் கட்டிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா கரும்பு வந்து காஞ்சி போச்சு. இதுக்கு மேலே வந்து கரும்பு வந்து காப்பாற்ற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மழை இல்லாதனால வந்துட்டு தண்ணி விட முடியல, அதனால் கரும்பு காஞ்சி போச்சு. மாட்டுக்கும் தீனி இல்லை. விவசாயத்தில் மழை மட்டும் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கரும்பை கட்டும் போது எங்கள் அப்பாவை பட்ட கஷ்டம் இருக்குது பாருங்கள். கஷ்டப்பட்டு வளர்த்த கரும்புல இப்படி மாட்டை கட்டுறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன பண்ணுறது, அப்படியே விட்டாலும் இதுக்கு மேலே மழை வரும் மழை வரும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி பார்த்தோம், வரவே இல்லை. காற்று தான் வந்தது. அதனால் மாட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே அப்படியே லைட்டாக பச்சையாக இருக்குது. இதெல்லாம் வந்து தண்ணி விடலன்னா கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது. பாருங்கள், குருத்து எப்படி காஞ்சிடுச்சு பாருங்கள். குருத்து காஞ்சிடுச்சுனாலே அதுக்கு மேலே கரும்பு வந்து வராது. மேலேருந்து காய தொடங்கிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை வரும் நாங்களும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணோம், அப்புறம் ஒன்றும் வர மாதிரி தெரியல. அதனால் மாட்டை கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தடவையான கரும்பும் வந்து போச்சு, கரும்போட வருமானம் அதுவும் போச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பயிர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து சொட்டு நீர் போட்டிருக்கோம். மண்ணுக்கடியில் வந்து பைப் இருக்குது. அந்த பைப்பெல்லாம் வெளியில் எடுத்துட்டு திரும்ப ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கணும். கரும்பில் வந்து ஆல்ரெடி ஒரு கரும்பு வச்சு ரெண்டு ரெண்டு தடவை வெட்டியாச்சு. இப்போ அந்த கட்டைலாம் அப்படியே இருக்கும் இல்லையா, காஞ்சிச்சு அப்படின்னா அந்த கட்டை இருக்கிறதுனால நம்மளால் ஊன முடியாது திரும்ப கரும்புலாம். திரும்ப இது எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டு பைப்பெல்லாம் வெளியில் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து கலப்பை அதெல்லாம் விட்டு ஓட்டி அதுக்கப்புறம் தான் திரும்ப பயிர் பண்ண முடியும். ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், மழை இல்லாதனால தான் இப்படி ஆயிடுச்சு. மாடு கட்டும் போது அப்படியே மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடுங்களாம் நமக்கு தீனி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, மாட்டுக்காவது தீனி ஆயிடுச்சுன்னு நாங்களும் விட்டுட்டோம். வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, காஞ்சி போச்சு. காலையில் மாட்டை இங்கே கட்டிட்டு ஒரு ஒம்போதரைக்கெலாம் பிடிச்சிட்டு வந்து தவிடு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தவிடு போட்டு நிழலில் கட்டிட்டோம். இப்போ வந்து ஆட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சிட்ருக்கோம். ஆட்டுக்கும் இப்போல்லாம் வந்து புண்ணாக்கு தண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தீனி பத்தலை, அதனால்
பாவம்டா, திமிரு பிடிச்சவனா இருக்கிறான்டா.
நானும் மாட்டுக்கெல்லாம் தவிடு வச்சுட்டு புண்ணாக்கு போட போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவும் தம்பியும் வந்து தண்ணி வச்சிட்ருக்காங்க ஆட்டுக்கு. அப்புறம் ஒரு நாலு கட்டு கடலக்கொடி வந்து வாங்கியிருந்தோம். வாங்கி ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு. ஆட்டுக்கும் வந்து தீனி இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எட்டரைக்குள்ளே மாட்டுக்கெல்லாம் தவிடு போட்டு கட்டிடுங்க நிழலில் அப்படின்னு சொல்கிறீங்க. எங்கள் மாடெலாம் வந்து மேய்ச்சலுக்கே பழகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா ஒரு பத்து மணிக்கு மேலே போட்டால் தான் குடிக்குமே தவிடு. இப்போயே கொஞ்சம் வெயில் அடிக்கிறனால தான் குடிக்குது. காலையிலே போட்டோம்னா சுத்தமாக தவிடு குடிக்காது. மேய்ஞ்சிட்டு வந்து தவிடு குடித்தாதான் அது வந்து அப்படியே பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் மாடு. அதனால் நாங்கள் ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் போடுறது எப்பயுமே. எங்கள் மாடு சின்ன வயசுலேருந்தே அப்படியே பழகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் காமிச்சே ரொம்ப நாள் ஆகுது. வைட்டி, ப்ரௌனி, ஒயிட்டி பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒயிட்டியோட பையன். எல்லாம் ஆளுக்கு ஒரு குட்டி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோலாம் நான் காமிக்கல, இப்போ காமிக்கலாம் அப்போ காமிக்கலான்றதுக்குள்ளே வளர்ந்துட்டானுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இவனுங்களுக்கெலாம் புண்ணாக்கு தண்ணி வந்து பாட்டிலில் கொடுக்குறோம். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாளியில் குடிக்கிறதுக்கு பழகுறானுங்க. காலையில் வந்து கடலக்கொடி போ கட்டு கட்டாக வாங்கியிருக்கோம் ஒரு நாலு கட்டு. அதில் வந்து காலையில் கட்டிடுவோம். திரும்ப இந்த மாதிரி வெயில் அடிக்கிற டைமில் வந்து வேப்ப மரத்துக்கு அடியில் கட்டிடுறது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வெயிலுக்கு அதுக்கும் எப்படி தண்ணி குடிக்கிறாங்க பாருங்கள். பச்சை தண்ணி வந்துச்சா இந்த அளவுக்கு குடிக்க மாட்டாங்க. புண்ணாக்கு தண்ணி அப்படின்றதுனால நல்லா குடிக்கிறாங்க. இப்போ மாட்டுக்கு வாங்குறது கூட ஆட்டுக்கும் வாங்கிடுறது. காலையிலே ஊற போட்டுட்டோம்னா காலையில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் செம்ம வெயில் அடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். சரி நம்மளும் கொஞ்சம் அப்படியே பாடியை கூல் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு மரத்தில் நொங்கு இருந்தது, அதுதான் இன்றைக்கி வெட்ட போகிறோம். இந்த மரம் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நொங்கு காய்க்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நாங்கள் இந்த பனை மரத்துலேருந்து நொங்கு சாப்பிட்டதே இல்லை. இப்போ தான் முதல் தடவையாக காய்க்குது. அதான் எங்கள் அப்பா இன்றைக்கி வெட்டிகிட்டு இருக்காரு. இது வந்து பெரிய கரும்பு கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கிட்டே இருக்குது கொஞ்சம் இந்த பனை மரம். எங்கள் அப்பா தான் மேலே ஏறி வெட்டிகிட்டு இருக்காரு. இப்போ வெட்டி கடுக்கானா எலசான்னு பார்க்குறது தான் ஃபஸ்ட்டு வேலையே. கொஞ்சம் எலசாக இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் இருக்க மரத்துலேயும் வந்து இருந்துச்சு, ரெண்டு மரத்துலேயுமே. இதுவும் இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு டைம் கொலை போட்டிருக்கு. அதுலேயும் அப்பா மேலே ஏறி வெட்டிகிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தாண்ட இங்கே என்ன விழ மாட்டேங்குது, இன்னும் விழவே மாட்டேங்குது.
மைண்டு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணோன்னா கொஞ்சம் அப்படியே மைண்டு மாறிடும்.
இந்த இருக்குது.
எங்கள் அப்பா வந்து ஒரு ஒரு மாதமாகவே ஒரு மாதிரியாகவே தான் இருக்கார். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. கரும்பு காஞ்சு போயிடுச்சுன்னா அது ஒரு கவலையிலே இருக்கார் எங்கள் அப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நொங்குலாம் இப்போ பாருங்கள் வெட்டியாச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் நொங்கு சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒயிட் நொங்கு தான். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் ரோஸ் நொங்கு வெட்டி வீடியோ போட்டிருக்கோம். நான் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நொங்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு நொங்கு சாப்பிட பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.